மக்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோடு தீபக் பேசுகிறேங்க. இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எந்த ஊருக்கு வந்திருக்கோம், அதாவது எந்த பகுதிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் ஆண்டிபாளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. ஆண்டிபாளையத்தில் வந்து பார்த்திங்கன்னா Christy Company அப்படின்னு சொன்னவே எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது சத்துமாவு கம்பெனின்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் ஒரு வீட்டு பர்பஸ்க்காக borewell point அமைக்கணும் அப்படின்னு கூப்பிட்ருந்தாங்க. அதுக்காக நம்ம நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். சரிங்களா? இந்த பகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஓரளவுக்கு ட்ரையான பகுதி தான். ரொம்ப வறட்சி ட்ரையான பகுதி தான். அந்த மாதிரி இருந்த பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பர்பஸ்க்காக நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு கூப்பிட்டுருந்த இடத்துல அந்த நீரோட்டம் பார்த்தோம். அப்படி நம்ம இந்த இடத்த நீரோட்டம் வரத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லேயர் மட்டும்தான் நமக்கு கிடச்சிச்சு. அந்த ரெண்டு லேயரையும் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். வீட்டு பர்பஸ்க்கு அப்படின்னாவே எப்போவுமே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி அமையுதா அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு செக் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வாஸ்துப்படி நீரோட்டம் அமையலைன்னா தான் வேறு இடத்த நம்ம சூஸ் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படியே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரெண்டு லைன் கிடச்சிச்சு. அதனால் அந்த ரெண்டு லைனையும் சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்த ட்ரில் பண்ணால் எத்தனை ட்ரில் தண்ணி அடிக்கும், எத்தனை இன்ச்சு தண்ணி அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நமக்கு ஃபஸ்ட்டு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு டு ஒரு நானூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் தான் நமக்கு ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி ஐம்பது டு ஒரு எட்நூறு அடி ஓட்டினா தான் செகண்ட் லேயரும் கிடைக்கும். கிட்டத்தட்ட நமக்கு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணியாட்டம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஆரம்பித்தாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி எண்பது அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடச்சிருக்கு. அந்த ஃபஸ்ட் லேயர் கிடச்சாலும் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணியாட்டம் தான் கிடைக்கும். ஈரம் மண் வருது. அதாவது ராடு மாற்றி அதை ராடு சேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு டு ஒரு பத்து அடி வரைக்கும் ஈரம் மண் வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்திங்கன்னா எப்பவும் போல் புகையாத்தான் போகும். இந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டே இருந்திருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணியாட்டம் ஆகும்னு வச்சுங்களேன். இந்த இடத்த கீழே போக போக அந்த அஞ்சு டு ஒரு பத்து அடி வரைக்கும் ஓரளவுக்கு ஈரமண்ணாக வருது. அதுக்கப்புறம் கீழே போக போக இந்த மாதிரி புகை தான் வரும். சரிங்களா? அந்த மாதிரி எதாவது ட்ரில் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. நானூற்றி எண்பதில் ஃபஸ்ட் லேயர் உடஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு அடி வரைக்கும் ட்ரில் பண்ணாங்க. அப்படி எட்நூறு வரைக்கும் ட்ரில் பண்ணாலும் அந்த செகண்ட் லேயர் வந்து கட் ஆகலை. சரி போதும் எட்நூறு அடியோட நிப்பாட்டிடலாம், ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா கீழே போக போக ஸ்டெப் ரேட் அதிகம், அதனால் ரொம்ப செலவாகுது, போதும். அதாவது வீட்டு பர்பஸ்க்காக போதுமான தண்ணி அந்த இந்த மாதிரி ஈரம் டச் ஆகி ஓரளவுக்கு மண் ஈரம் மண்ணாகவே வந்துச்சுனாவே வீட்டு பர்பஸ்க்காக போதும் அப்படின்ட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரிங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பர்பஸ்க்காக போர் அமைக்கும் போது ஒரு ரெண்டு மட்டம் நல்லா இற கிடச்சி உடஞ்சிருச்சு அப்படின்னா தண்ணி நல்லாவே வெளியே வந்துடும். ஒரு சில இடத்துல இந்த மாதிரி ஒரு மட்டம் கிடச்சி அப்படின்னா இந்த மாதிரி ஈர மண் வரும், கொஞ்சம் மாதிரி கொஞ்சம் மாதிரி புகையாக போகும். இந்த மாதிரி மாறி மாறி ஓடிட்டு தான் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டுக்காக கம்ப்ரஸரோ இல்லை சப் மோட்டரோ போட்டு இறக்கணும் அப்படின்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வீட்டு தேவைக்கான தண்ணி அதிலே எடுத்துடலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த போதும், ஒரு முக்கால் இன்ச் தண்ணியாட்டம் வரும், ஃபஸ்ட் லேயர் மட்டும் உடஞ்சி அதனால் போதும் அப்படின்ட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதாவது பார்த்திங்கன்னா வீட்டு பர்பஸ்க்காக இருந்தாலும் சரி, விவசாயத்துக்காக இருந்தாலும் சரி, ஒருத்தர் போர்வெல் அமைக்கிறாங்க அப்படின்னா தண்ணி நல்லா வெளியே வரணும் அப்படின்னு எய்ம் பண்ணி தான் போர்வெல் அமைப்பாங்க. ஆனால் இந்த வீட்டு பர்பஸ்க்காக நம்ம அமைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இடம் வந்து குறுகிய இடம், ஒரு ஃப்ளாட்டில் தான் நம்ம வந்து ஃபுல்லாக செக் பண்ணுவோம். அந்த குறுகிய இடத்துல செக் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வாஸ்துப்படி அமைக்கணும், அதுக்குள்ளே நீர் மட்டம் இருக்கா இல்லையான்ட்டு செக் பண்ணணும். இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஃப்ளாட்டில் நல்லா தண்ணி இருக்கிற இடம் நிறையா மட்டம் எந்த இடத்த சென்டர் பண்ணலாம். ஒரு சில ஃப்ளாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் ஒரு சில சிறு சிறு கேப்பு சிறு சிறு மட்டம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக வரும். இந்த மாதிரி ஈரமண் வந்தாவே ஓரளவுக்கு வீட்டு பர்பஸுக்கு போதுமான தண்ணி வந்துடும். நம்ம மோட்ரு போட்டாலும் இல்லை கம்ப்ரஸ் போட்டாலும் தேவையான தண்ணி கிடைக்கும், சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக எட்நூறுயோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் டேங்க் நீக்கிவிட்டு ப்ளஸ்ஸிங் பண்ணி ஸ்டாப் பண்ணிட்டாங்க, சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கேட்கலாம். எங்கள் நாள் முடிஞ்ச ஹெல்ப் அங்கே நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.